ஏ மகா ஃபேமிலிஸ், இன்னைக்கு வந்து மகா என்ன சமைச்சிருக்கான்னு தெரியல. வாங்க நம்ம கூட போய் பார்க்கலாம். ஹேய்,
என்ன காலையிலே வீடியோவா?
என்ன சமைச்சிருக்க? என்ன சமைச்சிருக்க?
பீட்ரூட் பொரியல்.
இங்கே பாருங்க, இது பீட்ரூட் இருக்குது, இதில் தேங்காய் இருக்குது, அதில் சாப்பாடு இருக்குது.
பிளேட் தெரியுதா? போடவா?
ம் கரெக்டாக இருக்குது.
பீட்ரூட் பொரியல், இங்கிட்டு வந்து பருப்பு.
மார்னிங் ரெடி பண்ணதா?
அங்கே காமிய, மூஞ்சிய காமிக்க. பீட்ரூட் பொரியல்,
ஹெல்த்துக்கு நல்லது.
பருப்பு, குழம்பு, சாப்பாடு,
பருப்பு குழம்பு. புஜ்ஜு குட்டிமா எவ்வளோ ரெடி பண்ணிட்டா. இதில் அப்பளப்பு.
அப்புறம் வீராக்கு மட்டும்தான அப்பளம். அதுக்கப்புறம் காலையிலே சாப்பாடுக்கு வந்து கடலப்பருப்பு சட்னி,
ம்
மாவு இருக்குது, தோசை ஊற்றணும்.
மா பத்திரமா இருக்கு.
தோசை ஊற்றுனோம்னா வேலை முடிஞ்சுச்சு.
அவ்வளோதான். இன்னும் இந்த அவன் இன்னும் சோப் போடணும். அதுக்கப்புறம் இந்த கொஞ்சம் பாத்திரம் விளக்க வேண்டியிருக்கு. அப்புறம் குப்பையை தட்டணும். அப்புறம் லைட்டாக இங்கே கிச்சனை மட்டும் அலசணும். இந்த இதை பூரா க்ளீன் பண்ணுவா. அப்புறம் அவ்வளோதான். நம்ம டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழரை மணி ஆகுது இப்போ. மகா அதுக்குள்ளே எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். நாங்கள் டீ குடிச்சிட்டோம், வடை சாப்பிட்டோம். நீங்கள் டெய்லி காலையில் எத்தனை மணிக்கு எழுந்திப்பீங்கன்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து இன்றைக்கி நான் அஞ்சரைக்கு எழுந்தேன், மகா வந்து இன்றைக்கி ஆறரைக்கு எழுந்தா. கரெக்ட்.
ஓகே
அப்புறம் சாப்பாடு ரெடியானவுடனே வேலையை கொண்டு போயிடுவேன்.
ஓகே, வீராக்கு வந்து இதுதான் சாப்பாடு. நேற்று நைட்டே வீரா பீட்ரூட் கேட்டான், அதனால் வாங்கி பொரிச்சாச்சு.
சரி, ஓகே.
சாருக்கு நறுக்கி பொரிக்க வேண்டாம், சீவி தான் பொரிக்கணும்.
ஆமாம், எனக்கு சீவுனா தான் இப்போ பிடிக்கும். நறுக்கி நீ சாப்பிடு. ஓகே ஃபேமிலிஸ், நீங்கள் இன்னைக்கு காலையில் என்ன சமைச்சிங்கன்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய்.